அடுத்த திருமணம் பற்றின கேள்விக்கு வனிதா பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த பதில் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வனிதா, சோனியா அகர்வால், முமைக்கான் நடிப்பில் தண்டுபாளையம் அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா விரைவிலேயே வெளியாகிறதுக்கு காத்துட்ருக்குது. அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா பார்த்தீங்கன்னா நேற்று நடந்துச்சு. அதில் கலந்துக்கிறதுக்காக தாய்லாந்தில் இருந்து வந்ததா நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் திருமணம் பற்றின கேள்விக்குமே பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே அவங்க சொன்ன பதில் தான் வந்துட்டு இப்போ இணையத்தையே கலக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். கன்னடத்தில் வெளியான தண்டுபாலியா அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. கொடூர கொலைகளை செய்கிற கொள்ளைக்கார கும்பலை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் ரெண்டு பாகங்களாக வெளியாகி வெற்றி பெற்றது. பூஜா காந்தி அந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இப்போ அதே கான்செப்டை மையமாக வச்சு தான் சோனியா அகர்வால் அண்ட் வனிதா விஜயகுமார் நடித்துள்ள இந்த படத்துக்கு தண்டுபாளையம் அப்படிங்கிற மாதிரியாவும் பேர் வச்சிருக்கிறாங்க. அண்ட் விரைவிலேயே அந்த படமும் திரைக்கு வர இருக்குது. அதை முன்னிட்டு தான் நேற்று அந்த இசை வெளியீட்டு விழா வந்துட்டு நடந்துச்சு. சோனியா அகர்வால் தொடர்ந்து பல படங்களில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. வனிதா விஜயகுமாரோட இணைந்து தண்டுபாளையம் படத்துலையும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் தனக்கு டெரரான ரோல் அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னை விட டெரராக கழுத்து அறுக்கிற காட்சிகள்லையும் அசால்ட்டாக நடித்து சோனியா அகர்வால் மாஸ் காட்டியிருக்கிறாங்க. முதல்ல சோனியாவா நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரியா அசால்ட்டாக நினச்சேன். அவங்களுடைய நடிப்பை பார்த்து மிரண்டே போயிட்டேன் இந்த மாதிரியாவும் வனிதா சொல்லியிருக்கிறாங்க. தாய்லாந்தில் தன்னுடைய மகள் ஜோவிகாவோட புதிய பட வேலையில் பிஸியாக இருந்தேன். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே போட்டு கூப்பிட்டாங்க. எனக்கும் இந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்காக தாய்லாந்தில் இருந்து இந்த நிகழ்ச்சிக்காக கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கேன். மறுபடியும் தாய்லாந்து புறப்பட போகிறேன் இந்த மாதிரியா வெளியே வனிதா பேசிகிட்டு இருக்கும்போது செல்வியாகவே இருப்பீங்களா இந்த மாதிரியான கேள்வி பார்த்தீங்கன்னா வனிதா கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு பதிலளித்த வனிதா, தமிழ்நாட்டுக்கு இப்போ இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியா சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படி ஏதாச்சும் நடந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த மாதிரியா சொல்லிட்டு போயிட்டாங்க. நடிகை வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமாம் ஆண்டு ஆகாஷ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி ஏழில் அவரை விவாகரத்து செஞ்சாங்க. ஆனந்த் ஜெயராம் அப்படிங்கிறவரை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அந்த திருமண வாழ்க்கையிலையுமே பிரச்சனைகள் வெடிக்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவரை விவாகரத்து செஞ்சாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ராபர்ட் மாஸ்டர் அவரோட காதல் அண்ட் அது காதலோடவே முடிஞ்சிருச்சு. தென் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா பீட்ருபாலை வந்துட்டு மூணாவதாக திருமணம் செஞ்சாங்க. அதே வருஷமே பார்த்தீங்கன்னா அவரையும் விட்டு பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறமா பீட்ருபாலுமே பார்த்தீங்கன்னா உடல்நலக்குறைவு காரணமாக இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு உயிரிழந்தார். ஸோ மூன்று திருமணங்கள் முடித்தும் இப்போ பார்த்தீங்கன்னா வனிதா வந்துட்டு திருமணம் ஆகாமல் செல்வியாகவே இருக்கிறதுனால தான் அவங்க போகிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த திருமணம் எப்போ, நாலாவது திருமணம் எப்போ, கடைசி வரைக்கும் செல்வியாக தான் இருப்பீங்களா இந்த மாதிரியான அவங்களுடைய திருமணம் குறித்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா வனிதாவை வந்துட்டு பின்தொடருது. ஸோ அதுக்காக அவங்க கொடுக்குற பதில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 முறையுமே வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி தமிழ்நாட்டுக்கு இப்போ ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ஃபன்னியாக பதிலளிச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.